அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று வியாழக்கிழமை திருக்குறளோடு கதை பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, ஒரு ஒரு இரண்டு பிரிக்க முடியாத ஒரு நண்பர்கள் இருந்தாங்க. எப்பயுமே நண்பர்கள்னா சண்டைகள் வர்றது சகஜம்தான். அதே மாதிரி வந்து ஒரு நண்பர் ஏதோ பணம் ஈட்டுறதுக்காண்டி போய் அவர் மட்டும் தனியா சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அதனால இன்னொரு நண்பனுக்கு கோவம், என்னடா அது இப்படி பண்றாரு, நம்மளும் இவ கூட தானே நண்பரா இருந்தோம், நமக்கு ஏதாவது பண்ணிருக்கலாமே, நம்ம சேர்ந்து தானே பண்ணலாம்னு நினைச்சோம், இவன் நம்மளை விட்டுட்டு இப்ப பெரிய ஆள் ஆயிட்டு இருக்கானேன்னு சொல்லி ஒரு பொறாமை குணம் ஏற்படுது. அதனால அந்த நண்பர்கிட்ட பேசுறது கிடையாது, பேச்சுவார்த்தை கிடையாது, எதுவுமே இல்லாம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறமா இவனை எப்படியாவது பழி வாங்கணும்னு சொல்லி ஒரு நண்பர் என்ன பண்றாரு, ஒரு பெரிய ஒரு பண்ணையார் ஒருத்தர்கிட்ட போயிட்டு இவனை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி போய் சொல்றாரு. உடனே சரி அப்படியா சரி வா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட போயிட்டு வரி அது இதுன்னு சொல்லி பணத்தை எல்லாத்தையும் வாங்கிடுறாங்க. பணத்தை எல்லாத்தையும் வாங்கினதுக்கு அப்புறமா வந்து அந்த நண்பர் ஏழையாயிடுறாரு. ஆனா இந்த நண்பர்கிட்ட இந்த பண்ணையார்கிட்ட அவன் நன்றி சொல்லிட்டு சரி நான் கிளம்புறேங்க அப்படின்னு போகும்போது அந்த பண்ணையார் சொல்றாரு, நான் இந்த உதவி உனக்கு செஞ்சேன்னா அவன்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் புடுங்கி கொடுத்தேன்னா உன்கிட்ட, அப்ப நீ என்ன பண்ணணும், எனக்கு ஏதாவது உதவி செஞ்சே ஆகணும்ல, அதை நீ செஞ்சுட்டு போ அப்படின்னு சொல்றாரு அந்த பண்ணையார். என்ன உதவி செய்யணும் சொல்லுங்க நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னோடனே, இந்த கொஞ்ச நேரம் எங்க வீட்டை தொடச்சு கொடு, கொஞ்ச நேரம் இந்த பாத்திரத்தை விளக்கி கொடு, கொஞ்ச நேரம் எனக்கு உதவியாரு அப்படின்னு சொல்லி சொல்லி நாட்கள் கடக்க கடக்க அவர் அந்த வீட்டு வேலையா வேலைக்காரனாவே இந்த பண்ணையார் மாத்திடுறாரு. எப்படியோ அந்த நண்பன் இதுவரைக்கும் செஞ்ச உதவியெல்லாம் மறந்துட்டு நம்மளோட அந்த ரெண்டாவது நண்பர் என்ன பண்ணாரு, அவரோட எல்லா உதவியையும் மறந்துட்டு அவர் செஞ்ச ஒரு கெட்டதை மட்டும் ஞாபகம் வச்சுட்டு அவரை பழி வாங்க நினைச்சாரு. அவரை பழியும் வாங்கிட்டாரு. ஆனா அவரை பழி வாங்கினதுனால இவருக்கு அதுக்கு மேல ஒரு பழியே விழுந்துருச்சு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அதாவது என்னைக்குமே நன்றல்ல விஷயங்களை, நல்லது இல்லாத விஷயங்களை உடனே மறந்துடணும். ஆனா நன்றி உணர்வை மட்டும் என்னைக்குமே மறக்க கூடாது. நன்றி உணர்வை மறந்தாரு அந்த நண்பர் வந்து வேலையாளா மாறிட்டாரு. அதாங்க நான் உங்ககிட்டயும் சொல்றேன். இதுதான் திருவள்ளுவரும் சொல்றாரு, நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று அப்படின்னாரு. அதாவது நன்றி உணர்வை என்னைக்கும் மறந்துடாதீங்க, நன்றல்ல விஷயங்களை அன்னைக்கே மறந்துடுங்க அப்படின்னு திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு. அதனால நன்றி உணர்வை என்னைக்கும் மறந்துடாதீங்க, கெட்ட விஷயத்த அன்னைக்கே மறந்துடுங்க என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் தீஷா திரவியராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சவாய்ப்பட்டியில் நான் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.